போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே. நீர் என்ன சொல்கிறீர்?
உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன்.
மனிதர் முன்பு வாழ்வை கண்டு கல்லெறிய விடாமல் என்ன காத்து கொண்டீங்க. பாவம் நிறைந்த இருளான வாழ்க்கையில
ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா?
இல்லை ஆண்டவரே.
என்ன ஆற்றி தேற்றி அரவணைச்சீங்க.
நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை.
தூக்கி சுமந்தீங்க.
நீ போ.
என்ன விட்டு கொடுக்கலை.
இனி பாவம் செய்யாதே.
விட்டு கொடுக்கலை. சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலை.